முயற்சி பண்றோம். அதுக்கு ஒரு ஜெபம் வேற பண்ணிக்கிறோம். ஜெபம் பண்ணிட்டு செய்வோம், ஜெபம் பண்ணிட்டு செய்வோம். ஜெபம் பண்ணிட்டு செய்வது நல்லதுதான். பிரச்சனையை ஆண்டவரிடத்துல கொண்டு வந்தீங்களா? நமக்கு தெரியும் கிறிஸ்தவன்னா ஜெபிக்கணும்னு. அதனால சும்மா ஜெபம் பண்ணிட்டு அதை செய்வோம், ஜெபம் பண்ணிட்டு இதை செய்வோம். ஜெபம் பண்ணிட்டு நீங்களே பிரயாசப்படுறீங்க, ஜெபம் பண்ணிட்டு நீங்களே முயற்சி பண்றீங்க. தேவனிடத்திலே முழுமையாக அதை கொண்டு வருவதில்லை. அதான் நிறைய பேருடைய பிரச்சனை. ஆண்டவரிடத்துல உங்களை கவலைக்குள்ளாக்குகிற பிரச்சனையை கொண்டு வந்தீங்களா? பத்து லட்ச ரூபா கடன், இதுக்கு என்ன பண்ணலாம்? யார் கடன் தருவா? யார்கிட்ட போய் கேட்கலாம்? ஒரு ஜெபம் பண்ணிட்டு போய் கேளுங்க, ஒரு ஜெபம் பண்ணிட்டு அவரை பாருங்க. அப்படி சொல்றேன், ஜெபம் பண்ணிட்டு அவரை போய் பாருங்க. ஜெபிக்கும் போது யாரை பார்க்கிறோம்? முதல்ல அந்த உணர்வு நமக்கு வரணும். நான் ஜெபம் பண்ணும்போது என் தகப்பனை பார்க்கிறேன், வானத்தை பூமி உண்டாக்கின ஆண்டவரை பார்க்கிறேன், அவரை நோக்கி பேசுகிறேன், அவரிடத்திலே விவரத்தை சொல்லுகிறேன். ஆண்டவரே, பத்து லட்ச ரூபா கடன், என்ன பண்றதுன்னு தெரியல. தேவனுக்கு தெரியப்படுத்துங்க, அவர் வழிகளை உண்டாக்கி தருவார். நிறைய சமயத்துல ஆண்டவர்கிட்ட நம்ம கொண்டு போறதுல பிரச்சனையை.